துலாம் ராசிக்காரர்கள் தூக்கத்தில் கூட யாருக்கும் துரோகம் நினைக்காதவர்கள். இந்த சனி பகவான் உச்சம் பெறதுனால என்னமோ அந்த தராசு போன்று ரெண்டு பக்கமும் எது சரியோ எது தவறோ அதை உணர்ந்து நியாயத்தின் பக்கம் சரியான தீர்ப்பு வரும் வரை காத்திருந்து நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கமே பேசி பேசி ஒரு சில எதிர்ப்புகளை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய ராசி துலாம் ராசி. என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி வெளில சொல்ல மங்காம, என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி தான் வீட்டில் சுத்தமா, என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி அடுத்தவரிடத்துல காட்டிக்கொள்ளாத ஒரு பண்பு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் துலா ராசிக்கு இருக்கும். கரையில் தவிக்கிற மீன் கடலில் எப்பொழுது கலக்கும் என்பதை போல வாழ்க்கையில கஷ்டப்படுறவன் எப்படா கரை சேருவான்னு நினைச்சு அடுத்தவன் கவலையை நினைச்சு துலாம் ராசி கவலைப்படும். துலா ராசிக்காரருக்கு கிஃப்ட் கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும். துலா ராசிக்காரர்களுக்கு ஒருத்தருக்கு பரிசு கொடுத்து அழகு பார்த்து அவர்களை மேன்மைப்படுத்துவது ரொம்ப பிடிக்கும். கஷ்டத்திலே உதவுவது துலா ராசிக்கு பிடிக்கும். கஷ்டத்தை சொல்லி காட்டுவது துலா ராசிக்கு பிடிக்காது.
சில உறவுகள் கிட்ட பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லது தான் பண்ணுவோம். ஆனா அது நமக்கே கெட்டதா வந்து முடிஞ்சிரும். அவங்களுக்கு வந்துட்டு இப்ப ஒரு ஹெல்ப் கேட்டிருப்பாங்க. நம்ம வந்து ஒரு நல்ல விஷயமா தான் ஒரு பண உதவியோ, இல்ல வேற ஏதாவது குடுத்திருப்போம். ஒண்ணு அவங்க பணம் வந்து ரிட்டர்ன் குடுத்திருக்க மாட்டாங்க. இல்லன்னா நம்ம ஏதாவது ஒரு நன்மை பண்ணியிருந்தாலும் நமக்கு தீமையாவே முடிஞ்சிரும். ஸோ அப்படி இருக்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல உறவுகள், அவங்களுக்கு நன்மை தரக்கூடிய உறவுகள் அப்படின்னா யார் சார்?
முதல்ல ஒவ்வொரு ராசிக்குமே பணம் மட்டும் இல்லை, ஒரு நல்ல உறவு நிலைகள் கெட்டு போவதற்கு பல்வேறு காரணம் இருக்கு. அதில் சில ராசிட்ட சில தனித்துவமான குணங்கள், அந்த தனித்துவமான குணங்களே பலர் ரசிக்கும் விதமாக இருக்கும். அந்த குணங்களே சிலருக்கு எரிச்சல் ஊட்டும் விதமாகவும் இருக்கும். அந்த அடிப்படையில் நான் வந்து துலாம் ராசி, துலாம் ராசிக்காரர்கள் தூக்கத்தில் கூட யாருக்கும் துரோகம் நினைக்காதவர்கள். அவங்க துரதிர்ஷ்டம் அவர்களை துரத்தும், ஆனாலும் கூட நம்பிய உறவுக்கு மோசடி செய்ய மாட்டார். துலா ராசிக்காரர்கள்ட்ட ஒரு நியாயம் எப்பயுமே இருக்கும். காரணம், அது நிறைய ஜோதிடர்கள் ஜோதிட சாஸ்திரத்திலே முன்னோர்கள் சொன்னதுதான். நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அங்கே வந்து உச்சம் அடைகிறார். சுக்கிரன் ஆட்சி வர்றார், சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார். அப்ப இந்த சனி பகவான் உச்சம் பெறதுனால என்னமோ அந்த தராசு போன்று ரெண்டு பக்கமும் எது சரியோ எது தவறோ அதை உணர்ந்து நியாயத்தின் பக்கம் சரியான தீர்ப்பு வரும் வரை காத்திருந்து நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கமே பேசி பேசி ஒரு சில எதிர்ப்புகளை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய ராசி துலாம் ராசி. அதாவது துள்ளி குதிக்கிற மீன் கடலை விட்டு கரைக்கு வந்ததுக்கு அப்புறம் துடிக்கும் பார்த்தீங்களா, அது துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்து சிலர் ரசிப்பாங்க பார்த்தீங்களா, அது கூட துலா ராசிக்கு பிடிக்காது.
கரையில் தவிக்கிற மீன் கடலில் எப்பொழுது கலக்கும் என்பதை போல வாழ்க்கையில கஷ்டப்படுறவன் எப்படா கரை சேருவான்னு நினைச்சு அடுத்தவன் கவலையை நினைச்சு துலாம் ராசி கவலைப்படும். ஏன்னா துலா ராசிட்ட வந்து ஒரு பெருந்தன்மை இருப்பதற்கு முக்கியமான காரணமே அந்த ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் தான் அத்தனை பேருக்கும் செல்வங்களை கொடுக்கிறார். நீங்க வீடு, வசதி, வாய்ப்பு, காரு, பங்களா, ஆடம்பரம், அழகு, ஐஸ்வர்யம், அஷ்டலட்சுமி கடாட்சியம் உங்களிடத்துல இருக்கணும்னா உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்கிறார்? சுக்கிரன் மனசு வைத்தால் யோகங்கள் சுற்றி அடிக்கும். சுக்கிர பகவானுக்கு பல்வேறு யோகங்கள் சொல்லப்படுது. அப்படி துலா ராசிக்காரர்கள் ஒருத்தரை வாழ்த்துனாங்கன்னா நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நிறைய துலாம் ராசிக்காரர்கள் பாருங்க, ஒருத்தருக்கு உறவுக்காரங்க வீட்டுல ஒரு கல்யாணம்னு சொன்னா தனக்கு என்ன முடியுமோ, தன்னால முடியலைனாலும் கூட கடன் வாங்கியாவது செய்ய வேண்டிய உதவிகளை சரியாக செய்வார்கள். அந்த துலா ராசிக்காரருக்கு கிஃப்ட் கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும். துலா ராசிக்காரர்களுக்கு ஒருத்தருக்கு பரிசு கொடுத்து அழகு பார்த்து அவர்களை மேன்மைப்படுத்துவது ரொம்ப பிடிக்கும். கஷ்டத்திலே உதவுவது துலா ராசிக்கு பிடிக்கும். கஷ்டத்தை சொல்லி காட்டுவது துலா ராசிக்கு பிடிக்காது. என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி வெல்ல சொல்ல மங்காம, என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி தான் வீட்டுல சுத்தமா, என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி அடுத்தவரிடத்துல காட்டிக்கொள்ளாத ஒரு பண்பு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் துலா ராசிக்கு இருக்கும். வாழ்க்கையில துடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, எப்படியாவது முன்னுக்கு வரணும்னு சொல்லி வாய்ப்புகள் இல்லாம இருப்பாங்க. நெருங்கிய உறவுகளே பகையாகும், நெருங்கிய நண்பர்களே துரோகமாக மாறும். காரணம், துலா ராசிக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் நண்பனை குறிக்கக்கூடிய கிரகம். இணை பிரியாத நண்பர்கள் கூட துரோகத்தால் இணை பிரிய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அந்த துரோகம் அவர்களால் அல்ல, இடைத்தரகர்களால், இடையில் இருக்கக்கூடிய நண்பர்களால் இவர்கள் வந்து நிறைய நட்புகளை இழந்து விடுவார்கள். பின்ன நியாயம் வெல்லும், தர்மம் வெல்லும். துலா ராசிக்கு என்னைக்கு இருந்தாலும் நீதி வெல்லும். சனி பகவான் உச்சமடையக்கூடிய ராசி. யார் இவர்களை விட்டு பிரிந்தார்களோ, யார் இவர்களை விட்டு கடந்து போனார்களோ அவர்கள் இவர்களை தேடி ஒரு நாள் வீட்டு வாசலில் வந்து நிற்கும் நிலையை அந்த சனி பகவான் உருவாக்குவார். அப்ப நட்பு அப்படிங்கிற விஷயத்துல துலாம் ராசிக்காரர்கள் நிறைய ஏறுமுகம் இறங்குமுகங்களை சந்தித்தாலும் கூட இழந்த நட்பை மீட்டெடுப்பார்கள், இழந்த செல்வத்தை மீட்டெடுப்பார்கள், இழந்த கௌரவத்தை மீட்டெடுப்பார்கள், இழந்த உறவுகளை ஒருங்கிணைப்பார்கள். இங்க இருக்கிறதுலே சிறப்பு என்ன தெரியுமா? இந்த உறவுகள்லாம் எப்படா பிரிஞ்சு போகும் பிரிஞ்சு போகும் பிரிஞ்சு போகும்னு சகுனி மாதிரி, நாரதர் மாதிரி, கலியுக நாரதர் மாதிரி ஒருத்தன் வீட்டுல உட்காந்து திட்டம் தீட்டிக்கிட்டே இருப்பான்.
ஆமா சார். கரெக்ட் தான்.
எங்கேயோ ஒரு உறவு இருக்கும், இவனெல்லாம் ஒண்ணு சேர்க்க விடவே கூடாது, இவன்லாம் சேர்ந்தாலே போச்சு, இவங்க எல்லாம் சேர்ந்தா பெரிய ஆளா வந்துருவாங்களே அப்படின்னு யாரோ ஒருத்தர் காய் நகர்த்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா துலாம் ராசி காய் நகர்த்துபவன் யார் என்று கனகச்சிதமாக கண்டறிந்து காய் நகர்த்தியவனை காணாமல் செய்துவிடும் துலாம் ராசி.
உறவுகளை பேணி பாதுகாப்பதில், உறவுகளை ஒருங்கிணைப்பதில், உறவுகளை சமநிலைப்படுத்துவதில், உறவுகளை தூக்கி நிறுத்துவதில் துலாம் ராசியை தவிர வேற எந்த ராசியும் கிடையாது. சனி உச்சம் வர்றார். அப்ப உறவுகளால் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. அடுத்ததான் எல்லா ராசிக்குமே 5 9 கூடியவர்கள். அதைத்தான் பூர்வ புண்ணியமும் பாக்கியமும்னு சொல்றான். இந்த உறவு பூர்வ புண்ணியம் கொடுத்தது, இந்த உறவு என் பாக்கியத்தால் கிடைத்தது அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா.
ஒரு நல்ல உறவை என்ன சொல்றேன், ஏதோ என் பூர்வ புண்ணிய பந்தம் உங்களை நான் பார்க்கணும்னு இருந்திருக்கு, ஏதோ நான் பாக்கியசாலி உன்னோடு நான் நட்பு பெறணும்னு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த 5 9 தான்.
ஆமா.
உறவுகளுக்கு ஒரு ஸ்தானம் இருந்தாலும் கூட நான் எடுத்துக்கொள்வது 5 9. அப்ப துலாம் ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் அப்படின்னு வர்றார். அம்மா, எத்தனை பேர் வேணாலும் காலம் வரட்டும், இவங்க நன்றியுள்ள விஷயங்களை நிறைய செய்து வைத்திருப்பார்கள், நன்றி மறக்காம இருப்பாங்க. அந்த செய் நன்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெருமையான விஷயம் ஒரு நாள் இவர்களை வந்து காப்பாற்றும். சார், உங்களை நீங்க எனக்கு வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி என் கல்யாணத்துக்கு வந்திருந்தீங்க சார், 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எனக்கு ஒரு பேனா கொடுத்தீங்க சார், 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் படிக்க முடியாம கஷ்டத்தில் இருந்தேன், எனக்கு பண உதவி செய்தீர்கள்.
ம்.
அக்கா, இந்த ஊருக்கு பிழைக்கிறதுக்கு வழியே இல்லாம வந்தோம், நீங்க அண்ணன்ட்ட சொல்லி ஒரு வேலை வாங்கி கொடுத்தீங்க. உங்க வீட்டு வாசல்ல வந்து நின்று ஒரு வீடு பிடிச்சு கொடுங்கன்னு சொன்னோம், நீங்க தான் உங்க வீட்டை கொடுத்து உதவி பண்ணீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கடந்த காலத்தில் ஒருவருக்கு உதவி செய்து அது நிகழ்காலத்தில் அந்த உதவி தக்க தருணத்திலே வந்து அமைந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் துலாம் ராசிக்காரர்கள். மறப்பதற்கு ஒண்ணும் கிடையாது. அப்ப பழமை கடந்தது, என்னைக்கோ செய்தது, அது எல்லாமே துலாம் ராசிக்கு ஈஸியா வந்து கிடைக்கும். அதனாலதான் துலா ராசிக்காரர்கள் கடல் கடந்து அதிகம் போவார்கள். அவங்க பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையே ஒரு வித்தியாசமா துலா ராசிக்கு அமையும். அந்த சுக்கிரன் ராசியாதிபதிங்கிறதுனால மனைவியை மிகவும் நேசிப்பார்கள். ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண அமைப்பு சரராசி என்பதால் சுக்கிரன் எங்கேயாவது பாதகத்தில் இருந்தால் இவர்களுக்கு ஏற்படுகிறது. அந்த கடந்த மன வாழ்க்கையால் கிடைத்த உறவுகளால் இன்றும் பேணி பாதுகாத்து அவர்களுக்கு உறவோடு இருந்து கொள்ளக்கூடிய ராசி துலாம் ராசி. சார், இது என்னுடைய முன்னாள் வாழ்க்கை சார், சார் இது என்னுடைய முதல் தாரத்தினுடைய குழந்தை சார், ஆனாலும் எங்க வீட்டுக்காரர் ஏற்றுக்கிட்டார் சார், என் மனைவி ஏற்றுக்கொண்டாள் என்ற நிலை துலாம் ராசிக்கு அதிகம் வரும். இந்த உறவுகள்லாம் உங்களை சுற்றி இருக்கும். அவர்களை பேணி பாதுகாக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் துலா ராசிக்கு இருக்கும். அடுத்து துலாம் ராசிக்கு 9 பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன். புதன் என்றால் புத்தக விரும்பி, புதன் என்றால் நூலகம், புதன் என்றால் பெட்டகம், புதன் என்றால் அறிவு களஞ்சியம். அறிவாளிகளை, பேச்சாற்றல் உள்ளவர்களை, பேசும் திறன் படைத்தவர்களை, புத்தகங்களை நேசிப்பவர்களாக துலாம் ராசிக்காரர்கள் இருப்பார்கள். அவங்க தூங்குற அறையில் அவங்களை சுற்றி புத்தகங்கள் இருக்கும், அவர்களை சுற்றி கவிதைகள் ஒலித்துக் கொண்டிருக்கும், அவர்களை சுற்றி கட்டுரைகள் ஒலித்துக் கொண்டிருக்கும், அவர்களை சுற்றி கடந்த கால கவிதைகளும் கடந்த கால ஓவியங்களும் கடந்த கால நினைவுகளும் புதைந்து கொண்டிருக்கும் துளாராசி. ஒரு துலாம் ராசி பெண் தனிமையில் உறங்கிக் கொண்டிருக்கிறார் என்றால் தனிமையாக இல்லை, கடந்த கால நினைவுகளோடு இருக்கிறார் என்றார். அவங்க படித்தது, பார்த்தது, பழகுனது, உறவாடுனது, அவங்க உண்டு உறங்கியது, மகிழ்ந்தது, சின்ன வயதுல நான் இருந்தேன் அப்படின்ற அந்த நிகழ்வும் அந்த நிலையையும் மறக்காமல் இருக்கக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். நடந்த சம்பவத்தை ரிவைண்ட் பண்ணி நடந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்து, அதை ரிமைண்ட் எடுத்துருங்க மாப்பிள்ள, நடந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்து நான் இப்படிலாம் இருந்தனே, இப்படிலாம் நடந்துச்சேன்னு சொல்லி தனக்குள்ள ஒரு ஆட்டோகிராஃபை வைத்திருப்பவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். கற்றுக் கொடுத்த வாத்தியாரை மறக்க மாட்டாங்க. இவங்களை சுற்றி ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களுடைய திருமணத்திலும் அவர்களுடைய வாத்தியாரோ அவர்களுடைய ஏதோ ஒரு குருவோ கண்டிப்பா வந்து அவர்களை ஆசீர்வதிப்பாங்க. ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களும் கடந்த கால காதலை கூட கனவில் வைத்திருப்பார்கள், ஒரு பொழுதும் மறக்க மாட்டார்கள். அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு துலா ராசிக்கும் எனக்கு முந்தைய வாழ்க்கை என்னோட நட்பா இருந்தவங்க இன்னைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு உறவு, இவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு உறவு எங்கோ இருந்து ஏதோ ஒரு இடத்திலிருந்து இவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும். அது யாருக்கும் தெரியாது. ரகசியம் புதைந்த ஒரு ராசி துலாம் ராசி. நியாயவான்களை கொண்ட ராசி. அதனாலதான் நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் இவர்களை சுற்றி பெரும் ஆதரவோடு இருப்பார்கள். சட்டம் படித்த அறிஞர்கள் இவர்களுக்கு நண்பர்களாக இருப்பார்கள். அதே போல இந்த கணக்கு வழக்கு உள்ள ஆடிட்டர்கள், இதெல்லாம் புதனுடைய அம்சம். இவர்களெல்லாம் இவர்களை சுற்றி அதிகம் நட்பாக இருப்பார்கள். நிறைய மீடியா, சுக்கிரன் சார் அவர் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறார், அவர் மீடியா வச்சிருக்கிறார், அவர் இந்த இடத்துல பணிபுரிறார். இவர்களெல்லாம் துலா ராசிக்கு நன்கு பரிச்சயமானவர்களாக இருப்பார்கள். பெரிய நடிகர்கள் துலாம் ராசிக்கு பரிச்சயமானவர்களாக இருப்பார்கள். பெரிய நடன கலைஞர்கள் துலா ராசிக்கு பரிச்சயமானவர்கள். அத்தை, அத்தை வழி உறவு துலாம் ராசிக்கு பரிச்சயமானதாக இருக்கும். இதெல்லாம் துலா ராசியை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல உறவுகள். அவர்களை இவர்கள் பேணி பாதுகாப்பதன் மூலியமாக மிகப்பெரிய நன்மைகளை பெறலாம்.
சார், துலாம் ராசிக்காரர்கள் வந்து யாருக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா கணவன், மனைவி, ஆசான் மற்றும் சில உறவுகள்லாம் அப்படி சொன்னீங்க. துலாம் ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றதையும் ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி. குருவாழ்க, குருவே துணை.